வெள்ளம் மற்றும் மண்சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் வாழ்வை மீண்டும் கட்டியெழுப்பும் நோக்கில் மக்கள் சக்தி தொண்டர் படையணி இன்று காலி மாவட்டத்தில் சமூக பணியில் ஈடுபட்டது.
மக்கள் சக்தி தொண்டர் படையணி இன்று வெலிவிட்டிய திவிதுர பிரதேச செயலகத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் வீடுகளை சுத்திகரிக்கும் நடவடிக்கையை ஆரம்பித்தனர்.
සරණං ගච්ඡාමි. සරණං
நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து வருகை தந்திருந்த தொண்டர்கள் சுத்திகரிப்பு பணிகளில் இணைந்து கொண்டனர். மக்கள் சக்தி தொண்டர் படையணியில் எஸ்லான் மற்றும் கெவில்டன் ஆகிய நிறுவனங்களும் இணைந்துள்ளன. காலி மாவட்டத்தின் வெலிவிட்டிய வடக்கு பிரதேச செயலக பிரிவில் குடியாவத்த, இதலிய, நுகேகொட, திவிதுர கிழக்கு, பாதவெளிவிட்டிய, வாதுகணுவ, பாதவெளிவிட்டிய வடக்கு, நாமராத்த உள்ளிட்ட பல கிராமங்களில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரண சேவை வழங்கப்பட்டது. இதன்போது பிரதேசத்தின் குளங்கள் சுத்திகரிக்கப்பட்டதுடன் வீடுகளும் பொது இடங்களும் சுத்தப்படுத்தப்பட்டன. காலி மாவட்டத்தில் பொது சுகாதார பரிசோதகர்கள் சுத்தப்படுத்தப்பட்ட குளங்களுக்கு குளோரின் இட்டனர்.
வெள்ளிவிட்ட வடக்கு பிரதேசத்தில் தான் இப்பொழுது நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். தாய்சேய் நலன்புரி நிலையம் ஒன்று கடந்த வெள்ள அனர்த்தத்தினால் முற்றாக நீரினால் மூழ்கடிக்கப்பட்ட ஒரு இடமாக காட்சி அளித்தது. என்றாலும் இன்று நாங்கள் மக்கள் சக்தி தொண்டரணி வருகை தந்து எங்களுடைய அனைத்து சகோதரர்களும் ஒன்றிணைந்து இந்த இடத்தை பூர்ணமான முறையிலே நன்கு கழுவி சுத்தம் செய்து இப்பொழுது பயன்பாட்டுக்கு உகந்த நிலையில் மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதேவேளை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் நலன் கருதி முன்னெடுக்கப்படும் சக்தி சிரச TV1 ஆரோக்கிய யாத்திரையும் இன்று இடம்பெற்றது. மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக வைத்தியர்களும் தாதியர்களும் அவர்களாகவே முன்வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாமரத்தம் மற்றும் நுகேகொட போன்ற பகுதிகளில் இன்று ஆரோக்கிய யாத்திரை இடம்பெற்றது.